தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Arunagirinathar பிறந்து வளர்ந்து முருகன் அருள் பெற்று பாடத் துவங்கியது அண்ணாமலையிலே. எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்றே எந்தை நினது அருள் புகழை இயம்பிடல் வேண்டும் என்று பிரார்த்தித்த வண்ணமாக திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு ஊர் ஊராக கடந்து முருகன் கோவில் கொண்டிருக்கும் தலம் தலமாகச் சென்று குன்று குன்றாக ஏறி திருப்புகழ் பாடி மகிழ்ந்தவர் அருணகிரியார். இப்படி பல தலங்களுக்கும் சென்றவர் திருவண்ணாமலைக்கு அருகிலே இருக்கும் திருத்தணிகைக்கு சென்று அங்கு கோவில் கொண்டுள்ள முருகப்பெருமானை கண்டு அவன் புகழ் பாட பல வருட காலமாக வாய்ப்பு கிடைக்காமல் இருந்திருக்கிறார். இப்படி இருந்தவர் கடைசியாக ஒரு நாள் திருத்தணிக்கு வந்திருக்கிறார். மலை மீது ஏறியிருக்கிறார். இந்திர நீலச்சுனையில் மூழ்கியிருக்கிறார். ஆபத் சகாய விநாயகரை வணங்கியிருக்கிறார். அருள்ஞான சக்திதரனாகிய தணிகை குமரேசனை கண்டு தொழுதிருக்கிறார். அந்த நிலையில் உள்ளத்திலே ஒரு தாபம். நாம் பிறந்து வளர்ந்த ஊருக்கு இவ்வளவு பக்கத்தில் உள்ள இந்த முருகன் ஆலயத்திற்கு இத்தனை நாட்களாக வர இயலாமல் போனதற்கு காரணம் என்ன என்று தம் உள்ளத்தையே கேட்கிறார். இந்த தென் தணிகை குமரனின் தாள்களை சூடாத தலையையும் நாடாத கண்களையும் தொழாத கைகளையும் பாடாத நாவினையும் பிரம்மன் நமக்கு படைப்பானேன்? அப்படி அவன் நம்மை படைக்கும்படி நாம் அவனுக்கு செய்த குற்றம்தான் என்ன என்றெல்லாம் ஏங்கியவர், நான் செய்த குற்றம் என்ன என்ற கேள்வியை அந்த தணிகை குமரனாம் முருகனிடமே கேட்டுவிட்டார். இந்த ஒரு கேள்வி நல்ல ஒரு பாட்டாக பிறந்திருக்கிறது அவருடைய நாவிலே. கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றம் என், குன்றெறிந்த தாடாளனே தென் தணிகை குமரா, நின் தண்டையை தாள் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தலனே. இந்த கேள்விக்கு முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு பதில் சொன்னாரோ என்னவோ எனக்கு தெரியாது. நமக்கெல்லாம் கூறுகிறார். நாமெல்லாம் வாழ்நாளில் இதே தவறை செய்யாமல் பிரம்மனிடமும் ஏன் குமரனிடமே நாம் செய்த குற்றம் என்ன என்ற கேள்வியை கேட்காமல் இருக்க வேண்டும் என்றால், வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்னைக்கு மிக அருகில் இருக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் திருத்தணிகை முருகன் ஆலயத்திற்கு சென்று அவனை வணங்கிவிட்டு திரும்ப வேண்டும். வருஷா வருஷம் டிசம்பர் முப்பத்தொன்றாம் தேதி மாலையில் நம்மை அங்கே அழைக்கிறான் முருகப்பெருமான். ஜனவரி முதல் தேதி, ஆம், ஆங்கில வருஷ பிறப்பன்று வருஷம் பிறந்தவுடனேயே நமக்கு தரிசனம் தருகிறான், நம்மை மகிழ்விக்கிறான் அந்த முருகன். திருத்தணியில் நடக்கும் உற்சவங்களிலே மிகவும் சிறந்தது ஆடி கிருத்திகை. அன்றுதானே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புஷ்ப காவடிகளையும் பால் காவடிகளையும் சுமந்து கொண்டு மலை ஏறுகிறார்கள். அவற்றையெல்லாம் காண்பது கண்கொள்ளா காட்சி அல்லவா? ஆனால் அந்த விழாவினையும் தூக்கி அடிக்கிறது டிசம்பர் மாத கடைசியில் நடக்கும் திருப்படி திருவிழா. அன்றைக்கு அத்தனை பக்தர்களும் ஒன்றாக சேர்ந்து பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் தணிகை குமரன் கோவில் கொண்டிருக்கும் மலை மீது ஏறுகிறார்கள். அழகாக கட்டி வைத்திருக்கும் முன்னூற்று அறுபத்து ஐந்து படிகளையும் ஏறி கடந்து அவன் சந்நிதிக்கு சென்று விழுந்து வணங்கி எழுந்து திரும்புகிறார்கள். இந்த திருப்படி திருவிழா உருவான வரலாறு மிகவும் ரசமானது.
ஆங்கிலேயர் ஆட்சி நம் நாட்டில் இருந்த காலத்தில் ஒவ்வொரு வருடம் ஜனவரி மாத பிறப்பன்று அதிகாரிகளான துரைமாரை சென்று கண்டு வணக்கம் செலுத்துவது என்பது நம் மக்களிடையே ஏற்பட்ட ஒரு சம்பிரதாயம். வருஷம் பிறந்ததும் இந்த பரங்கியர் முகத்திலே முதன் முதலாக விழிக்க வேண்டியிருக்கிறதே, இதை தடுக்க முடியாதா என்று எண்ணி இருக்கிறார் ஒரு பக்தர். டிசம்பர் முப்பத்தி ஒன்று மாலை திருத்தணிகை சென்று வருடம் பிறப்பு பிறந்த உடனேயே முருகப்பெருமானின் திருவடிகளிலே விழுந்து வணங்கிய பிறகு ஊர் திரும்பி அதன் பிறகு துரைமாரையும் சம்பிரதாயம் தவறாமல் தரிசிக்கலாமே என்று தோன்றியிருக்கிறது அந்த பக்தருக்கு. அதனால் உருவானதுதான் இந்த திருத்தணி திருப்படி திருவிழா. அதோடு வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் நாம் செய்த பாவங்களும் அக்கிரமங்களுக்கும் பிராயச்சித்தம் தேடுவது போல முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படிகளையும் ஏறி கடந்து முருகன் திருவடிகளிலே பாவச் சுமையை இறக்கி வைத்துவிட்டு நல்ல மனதோடு வீடு திரும்பும் மன நிறைவும் பெறலாம் அல்லவா? சரி, தணிகை என்றால் அமைதி என்று பொருள். சூரபதுமன் முதலியவர்களை திருச்செந்தூரில் சம்ஹாரம் செய்து வெற்றி பெற்ற முருகப்பெருமானுக்கு பரிசாக இந்திரன் தன் மகளாகிய தெய்வ யானையை திருமணம் செய்து வைக்கிறார். அவளை மணம் முடித்து கொண்டு அமைதியாக குடும்பம் நடத்துவதற்காக முருகப்பெருமான் தேர்ந்தெடுத்த இடம்தான் இந்த திருத்தணிகை மலை. சூரனோடு போர் செய்த பிறகு கோபமெல்லாம் தணிந்து இந்த தணிகையில் வந்து தங்கியிருப்பதால் இத்தலத்தில் நடக்கும் கந்த சஷ்டி விழாவில் சூர சம்ஹாரம் என்ற வைபவம் கிடையாது. இப்படி அமைதி தேடி வந்து வணங்கும் பக்தர்களுக்கும் நல்ல மன அமைதியை தந்து தணிகாச்சலத்தின் புகழை நிலை பெறச் செய்து விடுகிறான் முருகன். திருத்தணி ஊருக்கு சென்றதும் நம் கண்முன் நிற்பது தணிகை மலையும் அதன் மேல் நீண்டு உயர்ந்திருக்கும் சமீப காலத்தில் உருவாக்கப்பட்ட ராஜகோபுரமும் தான். இந்த மலையின் இருபுறத்திலும் மலைத்தொடர்கள் நீண்டிருக்கிறது. வடக்கே இருப்பது சற்று வெளுத்திருப்பதால் பச்சரிசி மலை என்றும், தெற்கே இருப்பது சற்று கருத்திருப்பதால் பின்னாக்கு மலை என்றும் அழைக்கிறார்கள் இப்பகுதி மக்கள். மலையடிவாரத்தில் இருக்கும் திருக்குளத்திற்கு பெயர் சரவண பொய்கை. இந்த பொய்கையை சுற்றிலும் மற்றும் மலையேறும் வழிகளிலும் எண்ணிறைந்த மடங்கள், சத்திரங்கள், சுனைகள், தடாகங்கள் என்று அமைந்திருக்கிறது. ஆதலால் இந்த பகுதிக்கே சர்க்கார் கணக்கில் மடம் கிராமம் என்று பெயர் இருந்திருக்கிறது முன்னர். இந்த சரவண பொய்கையில் குளித்துவிட்டு குளிக்க விரும்பாதவர்கள் அந்த தண்ணீரை எடுத்து தலையில் தெளித்து கொண்டு மலையேற ஆரம்பிக்க வேண்டும். மலைமேல் ஏறுகிற பொழுது வழியில் இருக்கும் பிரம்ம சுனை, அங்குள்ள விநாயகர், பிரம்மலிங்கம் எல்லாவற்றையும் தரிசிக்க வேண்டும். மலை உச்சி சேர்ந்ததும் ரத வீதியில் வலம் வர வேண்டும். அங்குள்ள இந்திர நீல சுனையை பார்த்துவிட்டு செங்கழுநீர் விநாயகரை வணங்கிவிட்டு கோவிலுக்குள் நுழைந்தால் நாம் முதன் முதல் பார்ப்பது துவஜஸ்தம்ப விநாயகரும் ஐராவதமும். இங்கு ஐராவதம் சந்நிதியை நோக்கி நிற்காமல் கிழக்கு நோக்கி எங்கேயோ அவசரமாக புறப்பட தயாராக நிற்பது போல நின்று கொண்டிருக்கிறது.
தெய்வ யானையின் சீதன பொருளாக வந்ததுதான் இந்திரனுடைய இந்த ஐராவதம் என்றும், அப்படி தேவலோகத்தை விட்டு ஐராவதம் வந்துவிட்டதால் அங்கு செல்வம் குறைய ஆரம்பித்தது என்றும், அந்த குறை நீங்குவதற்காக முருகனின் ஆணைப்படி கிழக்கே இருக்கும் தேவலோகத்தை பார்த்தபடி இந்த ஐராவதம் நின்று கொண்டிருக்கிறது என்றும் ஸ்தல வரலாறு கூறுகிறது. எனக்கென்னவோ இது சரியான வரலாறு என்று தோன்றவில்லை. தெய்வ யானையை மணந்த பிறகு இந்த குமரன் தம்முடைய வாகனமான மயிலை துறந்து விடுகிறார். இந்த தலத்தில் மூலவர் உற்சவர் பக்கத்திலெல்லாம் மயில் இருப்பது இல்லை. நீங்கள் கூர்ந்து நோக்கினால் அதை கவனிக்கலாம். ஆதலால் பக்தர்கள் குறை தீர்க்க வெளியே விரைந்து செல்ல வேண்டியிருக்கும் காரணத்தினால் அவருக்கு வாகனம் தேவைப்படுகிறதல்லவா? அதற்காக இந்த ஐராவதத்தை எப்பொழுதும் தயாராக இருக்கும் நிலையில் கட்டளையிட்டிருக்கிறார். அதுவும் எவர் ரெடி என்பது போல எந்த நேரமும் புறப்பட தயாராக கோபுர வாயிலை நோக்கியபடியே நிற்கிறது இந்த ஐராவதம் என்னும் வெள்ளை யானை. மயிலாக இருந்தால் என்ன, யானையாக இருந்தால் என்ன, அது முருகப்பெருமானின் வாகனம்தானே. அதனால் அந்த யானைக்கு ஒரு வணக்கத்தை செலுத்திவிட்டு கோவிலுக்குள்ளே நுழையலாம். அருள் ஞான சக்திதரனின் அடி பணிவதற்கு முன்பே அர்ச்சகர்கள் நம்மை அழைத்துச் செல்வது ஆபத் சகாய விநாயகர் சன்னதிக்குதான். உற்சவமூர்த்தியும் சண்முகரும் இருக்கும் அதே மண்டபத்திலே கிழக்கு ஓரத்திலே மிகப்பெரிய உருவிலே இருக்கிறார் இந்த விநாயகர். தணிகையில் வந்து தேவசேனையுடன் அமைதியாக இருக்க விழைந்த இந்த குமரனுடைய வாழ்விலும் காதல் அரும்பி இருக்கிறது. அருகில் இருக்கும் ஒரு குன்று, அந்த குன்றிலே குறப்பெண்ணாக வளர்ந்து வருகிறாள் வள்ளி. அந்த வள்ளியை மணக்க விரும்புகிறான் இந்த முருகன். அதற்காக என்னென்னவோ பிரயத்தனங்கள் எல்லாம் செய்திருக்கிறான். கடைசியில் அந்த பொல்லாத வள்ளியை வழிக்கு கொண்டு வர தம்முடைய அருமை அண்ணாவின் துணையை நாடியிருக்கிறான். அவரும் இவருக்கு அந்த ஆபத்தில் உதவி இருக்கிறார். அதனால் வள்ளிமலை குரத்தி வள்ளியை தட்டி கொண்டு வந்து விடுகிறான் முருகன். இப்படி வள்ளியை மணம் புரிய தக்க சமயத்தில் உதவிய அண்ணாவுக்கு எல்லா பூஜா நேரங்களிலும் உற்சவ காலங்களிலும் அக்ரஸ்தானமே கொடுத்து விடுகிறான் முருகன். முருகன் மாத்திரம் என்ன, நாமும் ஆபத் சகாயரது சகாயத்தை எப்பொழுதும் நாடுகிறவர்கள் தானே. நமக்கு வரும் மலை போன்ற ஆபத்துகளும் பனி போல நீங்க வேண்டும் அல்லவா? அதனால் இந்த ஆபத் சகாயரை வணங்கிவிட்டு சன்னதிக்குள்ளே செல்லலாம். கருவறையில் கோவில் கொண்டிருக்கும் அருள்ஞான சக்திதரனை தரிசிக்கலாம். பொன்னிற காந்தலோடு செங்குவளை மலர்களும் பொற்பமர் கடம்ப மலரும் பூந்தளிர் குறிஞ்சியும் சேத்த கூடதளமும் புனைந்த திருமார்பு உடை அழகனாக அவன் அங்கே நின்று கொண்டிருக்கிறான். இங்குள்ள குமரன் ஆபத் சகாய விநாயகரை ஸ்தாபித்த பிறகு குமரேஸ்வரர் என்னும் சிவலிங்க பிரதிஷ்டையும் செய்திருக்கிறான். அன்னையோ தன்னுடைய சக்தி எல்லாம் ஒன்றாக திரட்டி ஞான சக்தியை வேல் வடிவிலே அளித்திருக்கிறாள் தன் மைந்தனுக்கு. சூரபத்மனை சம்ஹரிக்க தன் அன்னையிடம் வேல் பெற்ற முருகன் மக்களுக்கெல்லாம் ஞான ஆசிரியராக இருந்து அருள் செய்வதற்காக மற்றொரு வேலை பெறுகிறான் தந்தையிடம். அதனால்தான் அருள் ஞான சக்திதரன் என்ற திருப்பெயரை பெற்றிருக்கிறான் இந்த திருத்தணிகையிலே.
இங்க மூர்த்தி, மயில், தெய்வ யானை, வள்ளி இவர்கள் யாரும் இல்லாமல் தனித்தே இருக்கிறான் கருவறையில். அமைதி நாடிய அண்ணல் அணங்குகள் இருவரை பக்கத்தில் வைத்து கொண்டால் அமைதி பெறுவதேது? ஒரு மனைவி இருந்தாலே அமைதி கிடைக்காது என்பார்கள். இரண்டு மனைவியரும் பக்கத்தில் வைத்து கொண்டால் அமைதி கிடைக்குமா என்ன? சரி, நல்ல அழகிய சுந்தரமூர்த்தியாக முருகன் இங்கு நின்று கொண்டிருக்கிறான். தணிகையின் இணையிலியாக முருகன் நிற்கும் அழகை காணத் துடித்த ராமலிங்க அடிகள் தணிகை மலையை சாரேனோ சுவாமி அழகை பாரேனோ என்று ஏங்கி இருக்கிறார் தமது அருட்பாவில். எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பார்த்து கொண்டே நிற்கலாம் இந்த அழகிய மூர்த்தியை. எப்பொழுதும் அலங்காரம் செய்யப்பட்ட வண்ணமாகவே இருக்கும் மூர்த்தியை வணங்குவதை விட அணிகளையும் பணிகளையும் களைந்து அபிஷேகத்திற்கு ஆயத்தமாக இருக்கும் நிலையில் கண்டு தொழுவது கலை அன்பர்கள் விரும்புவதொன்று. அப்படி காண விரும்பும் பக்தர்கள் கோவில் நிர்வாகிகளை கலந்து ஆலோசித்து அதற்கான ஏற்பாடுகளை உங்கள் செலவிலேயே நீங்கள் செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் கிருத்திகை தோறும் அபிஷேகம் நடக்கும் காலம் அறிந்து சென்று கண்குளிர தரிசிக்கலாம். அதற்கும் ஆலய நிர்வாகிகளின் அனுமதி கட்டாயம் தேவை. அப்படி அபிஷேகம் நடக்கும் பொழுது கூர்ந்து கவனித்தால் அந்த கருவறையில் இருக்கும் மூலகுமரனின் மார்பகத்திலே ஒரு குழி இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். அதாவது அன்று தாரகாசுரனால் விடப்பட்ட சக்கரத்தை தன் மார்பிலே ஏந்தி அதை அங்கேயே பதித்து கொண்டிருக்கிறான் இந்த முருகன். அதன் பிறகு முருகனுடைய தாய்மாமனான திருமால் இந்த திருத்தணிகைக்கு வந்து முருகனிடம் அந்த சக்கரத்தை மீண்டும் பெற்று சென்றதாக சொல்லப்படுகிறது. அப்படி சக்கரம் பதிந்திருந்த இடம்தான் இப்பொழுது குழியாக இருக்கிறது. இந்த மார்பகம் குழிந்த திருவடையாளத்தை கண்டு தொழுவார் இடர் ஒழித்து இன்ப வீடு அடைவார் என்பது பக்தர்களது நம்பிக்கை. அதனால் இந்த நம்பிக்கை உடையவர்கள் எல்லோரும் சென்று தொழ வேண்டியது அபிஷேக காலத்தில் மட்டுமே. இந்த பெருமானை மும்மூர்த்திகளும் வந்து வழிபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதனால்தான் அருணகிரியார் திருமூர்த்திகள் தம்பிரான் என்று பாடியிருக்கிறார். நாமும் இந்த திருமூர்த்திகள் தம்பிரானை வணங்கிய பிறகு அவருக்கு இடப்பக்கமும் வலப்பக்கமும் தனித்தனி கோவில்களில் இருக்கும் தெய்வ யானையும் வள்ளியையும் கண்டு தொழலாம். தேவசேனையின் வலக்கரத்தில் நீலோற்பல மலரும் வள்ளியின் இடதுகரத்தில் தாமரை மலர் இருப்பதையும் நம்மால் அங்கு தரிசிக்க முடியும். இதோடு மலராலும் நகையாலும் அலங்கரிக்கப்பட்டு ஒரு லட்சம் ருத்ராட்சங்களை கொண்டு பந்தல் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த விமானத்தின் கீழே வள்ளி தேவசேனா சமேதராக நின்று கொண்டிருக்கும் உற்சவ மூர்த்தியையும் கண்டு வணங்கிவிட வேண்டும். இந்த திருத்தணிகை கோவில் பழம்பெருமை வாய்ந்ததோடு தமிழ் தமிழ்நாட்டோடு நெருங்கிய தொடர்பும் கொண்டிருக்கிறது. ஆம், தமிழை பொதிகைக்கு அளித்த பெருமையே இந்த தணிகாசலத்திற்கு தானே.
அன்று கைலையிலிருந்து தென்பொதிகை நோக்கி வந்த அகத்தியரை இடைநிறுத்தி இலக்கணம் கற்பித்து அனுப்பியவரே இந்த தணிகை குமரன்தானே. என்று முள தென் தமிழை அன்று முதல் இயம்பி இசை கொண்டவனாகத்தானே அகத்தியன் பொதிகை சென்று சேர்ந்திருக்கிறான். தீராத வியாதிகளையெல்லாம் தீர்க்கும் அருமருந்தாக விளங்கும் விபூதி மற்றும் சந்தனம் ஆகியவற்றை பிரசாதமாக வழங்கப்படும் திருத்தணிகை திருத்தலத்தின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.